வெற்றி முரசமிடும் இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு உந்து சக்தியாக விளங்கிய எங்கள் ஆருயிர் தலைவர், தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியார் அவர்களே, கின்னஸ் புத்தகத்திலே இடம்பெறுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை குவிக்க இருக்கின்ற நம் அன்புக்குரிய இளைஞரணி செயலாளர், கழகத்தின் அடலேறு மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய மாநாட்டினுடைய திறப்பாளராக திகழ்ந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்த அன்புக்குரிய தம்பி எழிலரசன் எம்எல்ஏ அவர்களே, மாநாட்டு முன்பே இருக்கின்ற இருவண்ண கொடியை ஏற்றி வைத்து பெருமை சேர்த்த அன்புக்குரிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கவிஞர், நம்முடைய இயக்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் குழு துணைத் தலைவர் கனிமொழி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பெருமை சேர்த்த உரையாற்றிய மேடையில் இருக்கின்ற அன்புக்குரிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, என் முன்னாலே வீற்றிருக்கின்ற லட்சம் லட்சம் இளைஞரணி வீரர்களே, தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.